Hi friends, welcome to my channel. Friends பார்த்தீங்கன்னா யாரும் நம்ம சேனலுக்கு புதுசாக வரல எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு லைவ் போட்டிருந்தோம். லைவில் திடீர்னு எதிர்பாராத நேரத்தில் ஒரு தேனு கிடச்சிச்சு. பார்த்தீங்கன்னா அந்த தேனை தான் இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்து போட போகிறோம். பார்த்தீங்கன்னா தேன் எடுக்கிறது எல்லாமே ஃபுல் வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கேன், ஃபுல்லாகவே பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தேன் இருக்குது. பார்த்தீங்கன்னா லைவில் நம்ம இந்த இடத்த தான் பார்த்தோம்.
யாச்சுல்ல
பார்த்தீங்கன்னா பையன் தேன் இல்லை இருக்குன்ட்டு காலையில் தான் பார்த்தோம். சாயந்தரம் எந்த இடத்துல இருக்குது தேனு ஈச்சு போச்சுல்ல. பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் தேன் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எடுக்க பயமாயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி எடுக்க சொல்லியாச்சு.
அங்கிட்டு கூட்டாம
ஏன்னா இதில் இந்த தேனீச்சில் அவ்வளோவா ஈச்செலாம் இல்லை, அதனால ஈச்சி இல்லாத தேனு தான், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொட்டிட போகுது நண்பர்களே, பார்த்துடுங்கள்.
கிளீன் பண்ண போறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் தேன் இருக்குது, இதான் நான் எடுக்க போகிறோம்.
இப்போ கம்மி.
பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் தேன் இருக்குன்னு எனக்கு காமிக்க. கேமரா சோழி முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். வண்டி ஓட்ட தெரியாமல் போட்டு போகிறானே. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய இது குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா சொத்தோன்னு இருக்குது. இந்த அதை மட்டும் நான் எடுக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சரியான தேன், மண்டையில் ஒரு ரெண்டு கோட்டு கொட்டிட்டு சரி கொட்டிட்டு அது நல்ல தேன்.
தேன்
ரெண்டு நிமிஷம் வர மாதிரி எடுப்பானே. எடு எடு.
சரி போயிட்டு
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தேன் எடுத்தாச்சு.
ஆ செல்லுங்க ரெண்டு ரெண்டு செல்லுங்க தான் இருக்கு.
தேன் எடுத்துட்டு அவனை எல்லாம் அவனை எல்லாருமே கிளம்பிட்டானுவன். பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் நிறைய தேன் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த தேனை மட்டும் காமிக்க பாருங்களேன்.
ஓடிடுமால.
ஓடிருமா.
அப்படிதான் சொல்லலான்னு ஆசை. இங்கே இருங்க, ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டு எடுத்து வேஸ்ட்டு. சரி ஏதோ ஒன்று எடுத்தாச்சு. இங்கே இருங்களா, தேனெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சொத்தோன்னு இருக்குல்ல. இந்தால யாவன் எடுத்தான் நைட்டை நக்கிக்கல. ஏன்னா லைட் லைட்டை மட்டும் சரி சாப்பிட்டுக்க, மொத்தமாக சாப்பிட்றாத.
எனக்கு இல்லை இல்லை காலை.
என்ன இந்தா இல்லை சத்தியம் பற்றி நான் உனக்கு தரேன், நீ கவலைப்படாத. இந்தா இல்லை இதை சாப்பிடல. ஏழு உனக்கு தேன் தரலையா? நானும் இல்லை, நம்ம வீட்டில் தேன் இருக்குலா, தேனந்தா இதுக்குள்ள ஊற்றி சாப்பிடு, சம்முட்டு
அது வேண்டாம், தூர போடு. அவ்வளோத்தையும் ஊற்றி குடிச்சிருவேன்.
போடா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தேன் சாப்பிட்டாச்சு, வயிறு நிறைய நிறைஞ்சிட்டு. அப்படி சொல்லலான்னு தான் ஆசை. தேனும் இல்லை ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா பேசுது. லைவ் போட்டால் தேன் இருக்குன்னு போட்டால் உள்ள வெறும் ஈச்சி, ஒன்றும் கொட்டலை, நல்ல ஈச்சி. பார்த்தீங்கன்னா தேனை அப்படியே சிம்பிளாக எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா அமாவாசைலாம் முடிஞ்சு இப்போ பௌர்ணமே இல்லை, பௌர்ணமே முடிஞ்சு அமாவாசை வந்துட்டா ஏதாவது சொல்லுவா இல்லை. அப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் லைக்கு சப்ஸ்கிரைப் எல்லாம் பார்த்து பண்ணுங்கள். டாட்டா பாய், நம்ம நாளைக்கு வீடியோ போடுறேன்.